ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு ஒரு குட்டி கொசு, மஸ்கிட்டோ, இது என்ன பண்ணுதுன்னா, முதல் முதல் தனியாக அப்பா அம்மா இல்லாமல் அப்படியே ஊரெல்லாம் சுற்றிட்டு வருது. ஊரெல்லாம் சுற்றிட்டு வரும்போது அம்மா கேட்குறாங்க, எப்படி இருந்துச்சு உலகம், எப்படி இருந்துச்சு, தனியாக போகிறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேள்வி கேட்கும்போது கொசு, குட்டி கொசு என்ன சொல்லுதுன்னா, ஆஹா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னை பார்த்த உடனே நிறைய பேர் கை தட்டி என்னை என்கரேஜ் பண்ணாங்க, எல்லாரும் கை தட்டினாங்க, குழந்தைங்க வரைக்கும் கை தட்டினாங்க. மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நான் அதனால் கொஞ்சம் கூட சுற்றிட்டு எல்லா உலகத்தையும் பார்த்துட்டு நான் இப்போ வந்துட்டேன். இப்போ அப்பா கொசு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பார். அவர் சொல்லுவார், உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு, மோட்டிவேட் பண்ணுறதுக்கு கை தட்டலப்பா, உன்னை கொல்றதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் கை தட்டினாங்க, நீ அவங்க கையில் சிக்காமல் வந்ததுனால இப்போ உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன உடனே ஆச்சரியம். அந்த கொசுவுக்கு அவ்வளோ ஆச்சரியம். ஐயோ நான் நினச்சது இப்படி இல்லை, உண்மையிலே என்னை கொல்றதுக்கு தானே அவங்க கை தட்டினாங்கன்னு உள்ள அந்த ஆச்சரியக்குறி இருக்குல்ல, அதே ஆச்சரியக்குறி நமக்கும் எப்போ தெரியும்னா, நம்மளை யார் நல்லா அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நம்மளை யார் உண்மையாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நமக்காக யார் கூடவே நிற்கிறாங்கன்னு நம்ம கஷ்ட காலங்களில், நம்மளுடைய துரித காலங்களில், நம்மளுடைய பிரச்சனை இருக்கக்கூடிய நேரங்களில் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், கூட இருக்கக்கூடிய குடும்பத்தினர், அவங்கள நம்பணும். நம்ம வாழ்க்கையிலும் இது நடக்கத்தான் செய்யும். யார் நமக்காக நேர்மையாக அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நேர்மையாக மோட்டிவேட் பண்ணுறாங்க, நேர்மையாகவே இதே மாதிரி தட்டி கொடுக்குறாங்கன்னு உள்ளது கூர்மையாக கவனித்தால் மட்டும்தான் கிடைக்கும். ப்ராக்டிக்கலாக உலகத்தை பார்க்க ஆரம்பிப்போம். ப்ராக்டிக்கலாக குழந்தைகளையும் சொல்லி புரிய வைப்போம். முதல்ல நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்க முடியும். யார் நிஜம், யார் கை தட்டுறது நம்ம வளர்ச்சிக்காக, யார் கை தட்டுறதுக்கு நம்மளை அழிக்கிறதுக்காக என்கின்ற நிஜம். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது புரிஞ்சு வச்சுக்கிடுங்க.